All prize winners, we are ready to give away the prizes. And the champion, Sharvanika from India.
வணக்கம் அரியலூர் மக்களே. துபாயில நடந்து முடிந்த twenty fifth Asian Youth Chess Championship ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போட்டியில அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுகாவை சேர்ந்த உலக சதுரங்க சாம்பியன் சர்வானிகா தங்கங்களை வாங்கி இந்தியாவுக்கு பெருமை சேர்த்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அதை பத்தி தாங்க பார்க்க போறோம். ஐக்கிய அரபு அமீரகம் துபாயில நடந்து முடிஞ்ச இந்த செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில எட்டு வயதான நம்ம உடையார்பாளையம் சர்வானிகா ரேபிட் பிரிவுல இந்தியா சார்பில் கலந்து கொண்டு ஏழு சுற்றுகள்ல ஆறு புள்ளிகள் பெற்று முதல் தங்கத்தை வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பிளிட்ஸ் பிரிவுல இந்தியா சார்பில் கலந்து கொண்டு ஒன்பது சுற்றுகள்ல ஏழு புள்ளி அஞ்சு புள்ளிகளை பெற்று இரண்டாவது தங்கம் வாங்கி கொடுத்தாங்க. கடைசியா ஸ்டாண்டர்ட் பிரிவுல ஒன்பது சுற்றுகள்ல ஏழு புள்ளிகளை பெற்று ஒரு சில்வர் வாங்கி இந்தியாவுக்கு பெருமை சேர்த்திருக்காங்க. இதுல மொத்தமா இந்தியா சார்புல ஆறு பதக்கங்களை வாங்கியிருக்காங்க. அதுல பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஒரு கோல்டும், டீமுக்கான கோல்டு ரெண்டும், சர்வானிகா வாங்கின ரெண்டு கோல்டு பிளஸ் ஒரு சில்வர் கோல்டு, இப்படி அஞ்சு கோல்டும் ஒரு சில்வர் வாங்கி இந்தியாவிற்கே பெருமை சேர்த்த நம்ம சர்வானிகாவுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை சொல்லுவாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு பெருமையான விஷயம் என்னன்னா, நம்ம சர்வானிகா இப்போ நடந்து முடிஞ்ச ஏசிய அளவுல வெற்றி பெற்றது காரணமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில மலேசியால நடக்க இருக்க காமன்வெல்த் போட்டியில இந்தியா சார்புல செஸ்ஸுக்காக கலந்துக்க போற ஒரே ஆள் நம்ம சர்வானிகா தாங்க. மறக்காம இந்த வீடியோல ஷேர் பண்ணுங்க. கடைசி வரைக்கும் நம்ம சர்வானிகாவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.